சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசவன் வீரராகவர்க்கு புகழ். வணக்கம். இன்னைக்கு இந்து மதத்தை பரிகசிக்க எண்ணுகிறவர்கள் எடுத்துக்கொண்ட அடுத்த ஒரு ஆயுதத்தை பார்க்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்து மதத்தில் யோகா அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. இன்றைக்கி உலக புகழ் பெற்றதாக இருக்குது, யோகா டேன்னெலாம் சொல்கிறாங்க. என்னப்பா அந்த யோகா அப்படின்னா, அந்த யோகா சென்டர் இன்றைக்கி உலகின் பல நாடுகள் இருக்குது, இந்தியாவில் நிறைய இருக்குது. போய் பார்த்தா குக்குட்டாசனம், தனுராசனம், மயூராசனம், பத்மாசனம், வஜ்ராசனம், வசிஷ்டாசனம், என்னென்னவோ பேரை சொல்லிக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா உடம்பை போட்டு முறுக்கிக்கிறாங்க. இப்படி இப்படி இந்த பாம்பை முறுக்கின மாதிரி முறுக்கிக்கிறாங்க. முறுக்கிக்கிட்டு நாங்கள் யோகா பண்ணுறோம் அப்படின்னு. பண்ணுங்கப்பா, இப்போ என்ன, what is the result, இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால் உடம்புக்கு நல்லது, ஸ்மாஸ்மோடிக் ரிசல்ட்டு அப்படி இப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ எங்கள் கேள்வி, நீங்கள் உடம்பை போட்டு முறுக்குறீங்க, ஆனால் இந்த யோகா தான் வந்து அந்த காலத்தில் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், பிருகு முதலிய யோகிகள், ரிஷிகள்லாம் பண்ண யோகந்தான் அதுன்னு சொல்கிறீங்க. அப்படின்னா நீங்கள் அந்த வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் மாதிரி யோக மகிமை 100ல் ஒரு பங்கு அல்லது 1000ல் ஒரு பங்கு உங்களில் யாராவது காட்ட முடியுமா? நீங்கள் வெளிநாட்டு யோகா சென்டரை விடுங்க, இந்தியாவில் இருக்கிற யோகா சென்டரை எடுத்துக்குவோம். எல்லாம் தாடி தாடி வச்சுக்கிட்டு நாங்கள் யோகி குருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வசிஷ்டர் மாதிரி ஒரு வரம் கொடுங்க அல்லது சாபம் போடுங்க, ஒரு உலகத்தை சிருஷ்டி பண்ணுங்க. விஸ்வாமித்திரர் என்னமோ இன்னும் 27 நட்சத்திரத்தை அவர் சிருஷ்டி பண்ணாராம். இந்த முனிவர்கள் ஆம்பளையை சிருஷ்டி பண்ணுவாங்க, விலங்குகளை சிருஷ்டி பண்ணுவாங்க, பொண்ணை ஆணா ஆக்குவாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. இந்த யோகா சென்டரில் எங்கேயாவது இது நடக்குதா? அது என்னமோ வந்து ஒரு இந்த கைகால் ஃப்ராக்சர் ஆகி மறுபடியும் சரியாகிறதுக்கு ஃபிசியோதெரப்பின்னு ஒன்று சொல்லுவான். அந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் தான் பண்ணி காட்டுறாங்களே தவிர, இதை செய்யக்கூடிய அந்த யோகிகள் தான் நமக்கு வேதம் கொடுத்தாங்க, புராணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது எப்படி இதையும் அதையும் சம்மந்தப்படுத்துறது? இன்றைக்கி இருக்கிற யோகா சென்டரையும் அன்னைக்கு வாழ்ந்த ரிஷிகளையும் எப்படி சம்மந்தப்படுத்துறது? நடுவில் ஒரு பெரிய அபிஸ்மல் கேப்புன்னா இருக்குது.
அப்போது இந்த யோகிகள்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்க தான் இந்து மதத்துக்கு அஸ்திவாரமாக இருந்தாங்கன்னு சொல்கிறீங்களே, அதை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது இது நியாயமான கேள்வி. இந்த விஸ்வாமித்திரர்லாம் லட்சக்கணக்கான ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தார்கள்ன்றாங்க, பல ரிஷிகள் இளமை மாறாமல் இருந்தாங்கன்னு வேற சொல்கிறாங்க. எங்கே அதுக்கு விட்னஸ் இருக்கா? இன்றைக்கி எங்கேயாவது ஒருத்தராவது ஒரு சாம்பிளுக்கு காட்ட முடியுமா? இல்லை. எல்லாம் ஏற்றவோடு சரி. திருவண்ணாமலையில் அங்கே ஒரு முனிவர் இருக்கார், இங்கே இருக்காருன்னு சொல்கிறாங்களே தவிர, நான் பார்த்தேன், செல்ஃபோனில் பிடிச்சேன் அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஆதாரபூர்வமாக அகில உலக ரீதியில் நிரூபிக்கக்கூடிய சாட்சிகளாக ஒன்றும் காணோம். அப்போது இதை பற்றி ஒரு முடிவுக்கு வந்தாகணும். யோகிகள் ரிஷிகள் இருந்தார்கள், வியாசர் இருந்தார், அவர் வேத மந்திரங்களை சாட்சாத்காரம் பண்ணினார், வேதங்களை வகுத்து கொடுத்தார். வால்மீகி இருந்தார், ராமாயணம் எழுதினார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. விஸ்வாமித்திரர் வாழ்க்கையில் ஒரே அற்புதமாக சொல்கிறாங்க. சாபங்களும் வரங்களும் சும்மா அள்ளி தட்டுவாங்கன்னு சொல்கிறாங்க. எங்கே சார் ஒரு சாம்பிள் இருக்கா? 1000த்தில் ஒரு பங்கு ஒரு சாம்பிள் காட்ட முடியுமா? இல்லை. அப்போ யோகிகளை எப்படி நம்புறது? யோகாவை எப்படி நம்புறது என்று ஒரு பலமான கேள்வி. அதோடு சேர்த்து இன்னொரு கேள்வியும் சேர்க்குறாங்க. இப்போ முனிவர்கள் இருந்தாங்கன்னா நாட்டுக்கு வர வேண்டியதானே? இப்போது தசரதனுடைய ராஜசபைக்கு விஸ்வாமித்திரர் வந்தாருங்கிறீங்க, வசிஷ்டர் வந்தாருங்கிறீங்க, யார் யாரோ வந்தாங்க. முனிவர்கள்லாம் நாட்டுக்கு வந்தாங்க, ஜனங்களோட பேசினாங்க, மன்னர்களோட பேசினாங்க, ராஜாக்கள் வேணும்னா போய் காட்டில் போய் ஆசிரமத்தில் முனிவரை சந்தித்தாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க, இன்ட்ராக்ட் பண்ணாங்களாம்ல. இப்போ ஒரு முனிவர் கூட நம்ம ஊருக்கு வர காணாமே. தாடி மீசை வச்சுக்கிட்டு பல பேர் வந்து சாமியார் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க யோகிகள்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு யோக மகிமை அவங்கக்கிட்ட என்ன இருக்குது? அஷ்டமா சித்தி இருக்கா? அஷ்டமா சித்தி இருக்கா? இல்லை. அதனால் அந்த யோகிகள் ஏன் இப்பொழுது வரவில்லை? ஊருக்குள் அடிக்கடி வந்து போனதாக சொல்லப்பட்ட ரிஷிகள் இன்று ஏன் வரவில்லைன்னு கேட்குறான். இந்த ரெண்டாவது கேள்விக்கு நான் உடனே பதில் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, அன்றைய சமுதாயத்திலே ரிஷிகள் வந்து போகக்கூடிய அளவு மனித சமுதாயம் ஒரு ஆன்மீக பண்பாடு உள்ளதாக இருந்தது. ஒரு எல்லைக்கு தாண்டி அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க.
முனிவர்களுக்கு மரியாதை இருந்தது, கோவில் வழிபாடு இருந்தது, நாத்திகம் எங்கேயும் இல்லை, கடவுள் இல்லைன்னு எவனும் சொல்ல மாட்டான், செவத்தெல்லாம் எழுதி போட மாட்டான், அப்படி இருந்தது. தெய்வ வழிபாடு பிரத்யட்சமாக மக்களுக்கு மகிமை காட்டக்கூடிய அளவுக்கு இருந்தது. எனவே முனிவர்கள் தங்களுடைய உறவினர் வீட்டுக்கு வர மாதிரி வந்துட்டு போனாங்க. இன்றைக்கி மனுஷன் விலங்கை விட மோசமாயிட்டான். அன்றைய வாழ்க்கை முறையோட கம்பேர் பண்ணி பார்க்குற போது இன்றைக்கி விஞ்ஞானம் முன்னேறி இருக்கே தவிர இந்த ராக்கெட்டும் விமானமும் கம்ப்யூட்டரும் லெபார்ட்ரியும் முன்னேறி இருக்கே தவிர மனிதனுடைய உள்ள பண்பாடு எப்படி இருக்குது, ஆன்மீக பண்பாடு எப்படி இருக்குது? முனிவர்கள் பார்த்தால் அருவருப்பார்கள். இவங்க மத்தியில் போய் நம்ம இருக்கணுமா, இவங்கக்கிட்ட பிக்ஷை வாங்கணுமா, சை சனிப்பயல் என்று அருவருக்கக்கூடிய அளவு நாம் மாறிவிட்டோம். நம்மக்கிட்ட ஒரு பண்பாடும் இல்லை. ஒழுக்கத்தை விட ஒழுங்கீனம்தான் அதிகம் காணப்படுகிறது. அதனால் அவங்க முனிவர்கள் வர்றதில்லை. நாம் தான் வந்து முனிவர்களை தேடி போகணும்னா நம்ம எங்கே நம்ம தேடி கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு சொல்லி முனிவரெல்லாம் பயந்துக்கிட்டு ஓடுறாங்க, இமயமலைக்கும் எங்கெங்கேயோ குகைக்கும். ஏன்னா அவ்வளவு அழுக்கு, ஆன்ம அழுக்கு நிறைந்தவர்களாக நாம் இருக்கிறோம். ஒரு முனிவரை பார்த்து பேசுகிறதுக்கு கூட நமக்கு தகுதி இல்லை. நமக்கு ஆச்சாரம் இருக்கா, நியமனம் இருக்கா, ஏதாவது ஒழுக்கம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து தர்ம சட்டப்படி நம்மளை தண்டிக்கிறதுன்னா உலகத்தில் ஒருத்தன் தப்பிக்க முடியாது, எல்லாம் தண்டனைக்குரியவர்கள் தான். இவர்கள் தரிசனம் கொடுக்கலைன்னு சொல்லி தான் முனிவர்கள் ஏங்கிக்கிட்டு இருக்காங்களா? முனிவர்களை பார்க்க முடியாது. சரி, அப்போ எப்படி தான் நாங்கள் நம்புறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? அப்போது நமக்கு what small witnesses we have, இந்த முனிவர்களை பற்றி நம்புவதற்கு நமக்கு என்ன ஒரு சாட்சியங்கள் இப்போது கிடைக்குது, அதை வச்சு சில உதாரணங்கள் காட்டலாம். அதை வச்சுக்கிட்டு யூகம் பண்ணி ஆறறிவு கொண்டு அந்த நம்பிக்கை உங்களுக்கு வருமானால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. அப்புறமும் நாங்கள் நம்ப மாட்டோம்னு சொன்னால் உங்களை திருத்த முடியாது. நீங்களாம் திருத்தத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், உங்களை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, எப்படியோ போங்க. ஆனால் புகை இருந்தால் நெருப்பு இருக்கும் அப்படிங்கிற அளவுக்காவது புரிஞ்சு கொள்ளக்கூடிய தர்க்கத்தை நம்பக்கூடிய அறிவு இருக்கிறவனுக்கு நான் சொல்ல போகிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில உதாரணங்கள் இப்போ ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஆளுகளை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். விவேகானந்தர் எடுத்துக்குவோம். விவேகானந்தர் வந்து காயஸ்த சத்திரியர் குடும்பத்தில் பிறந்தவர், ராயல் ஃபேமிலி. அவங்க வீடெல்லாம் அரண்மனை மாதிரி இருக்கும். அவங்க ராஜாக்களோடு மிகுந்த தொடர்பு கொண்டவர்கள், ரொம்ப வசதியானவங்க. தினம் அவங்க வீட்டில் அன்னதானம் நடக்கும், சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீடு தத்தா ஃபேமிலின்னு சொல்லி ரொம்ப புகழ்பெற்ற ஃபேமிலியாக இருந்தது. ஆனால் என்னாச்சு, விவேகானந்தருடைய தகப்பனார் காலத்தில் அந்த குடும்பம் நொடிச்சு போச்சு. எந்த அளவு நொடிச்சு போச்சுன்னா, அவங்க அப்பா காலத்தில் ஒருவேளை சாப்பாடுக்கே கஷ்டங்கிற மாதிரி நிலைமை வந்தது. இவர் லா காலேஜில் படிச்சுட்டு இருக்கார், லா செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கார். அப்போது அடுத்த வேலைக்கு சப்பாத்திக்கு வழி இல்லை, மாவுக்கு வழி இல்லைங்கிற நிலைமை. அப்போது அவருக்கு வறுமையை விட வேறு ஒரு கவலை தான் வாட்டுச்சு. என்னென்னா, தான தர்மங்கிறது புண்ணியம்னு சொல்கிறாங்களே, நம்ம பரம்பரை பரம்பரையாக தானம் பண்ணியே வாழ்ந்தோம், நமக்கு ஏன் வறுமை வருது? அப்போ சாஸ்திரம் பொய்யா? அப்போ கடவுள்னு சொல்கிறாங்களே அது நிஜமா இல்லையா என்று அவருக்கு அந்த மாதிரி ஒரு கவலை ஏற்பட்டுருச்சு. அதனால் இந்த காஷாயம் போட்டுக்கிட்டு சாமியார் மாதிரி யாராவது போனால் உடனே நிறுத்துவார், ஐயா நில்லுங்க, நீங்கள் கடவுளை பார்த்துருக்கீங்களா? இல்லை. நீங்கள் பார்க்காத கடவுளுக்காக எதுக்கு இப்படி காஷாயத்தை போட்டுட்டு வீதி வீதியாக அலையிறீங்க அப்படின்னா, கடவுளை தேடுகிறேன். எல்லாம் தேடுறதெல்லாம் இருக்கீங்களே தவிர நான் பார்த்தேன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் கிடையாது என்று அவருக்கு கோபம் வந்தது. இவங்களை அடித்தா என்னென்னு முரட்டுத்தனமாக ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சார். சாமியார்களுக்கு இவரை கண்டாலே பயம், ஓடுவாங்க. அந்த காலகட்டத்திலே யோகத்திலே ஓரளவு ஈடுபாடு உள்ள ராமகிருஷ்ண பரமஹம்சரை சந்தித்தார். அவரிடம் நீ கடவுளை பார்த்திருக்கிறாயா என்று கேட்டார். நான் பார்த்திருக்கிறேன், உனக்கும் காட்ட முடியும் என்று சொன்ன முதல் மனிதர் அவர்தான். தன் காலை தூக்கி அவருடைய நெஞ்சிலே வைத்து தன் யோக மகிமையினாலே அவருடைய மூன்றாவது கண்ணை திறந்து அவருடைய சந்தேகங்களெல்லாம் சாம்பலாய் போயின. அவருக்கு சீடரானார். அது ராமகிருஷ்ணருடைய யோக மகிமை. அப்போ ஒன்று சொன்னார், நீ இன்னைக்கு வீதியில் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற, ஆனால் ஒரு காலம் வரும், இந்த உலகமே உன் குரலை கேட்கும், இந்த உலகத்தை ஒரு உலுக்கு உலுக்குவாய் அப்படின்னு சொன்னார். அதை பார்க்க அவர் இல்லை, அது நடந்தது. அடுத்த உதாரணம், நம்ம ஊர்லேருந்து இப்போது சமீப காலத்தில் போனவர் தான் மகரிஷி மகேஷ் யோகின்னு. அவர் அங்கே போய் டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் ஒன்று ஆரம்பித்தார், ஆழ்நிலை தியானம். அவர் கீழே ஒர்க் பண்ணவங்களாம் எனக்கு நண்பர்கள்.
இந்த டிரான்சென்டென்டல் மெடிடேஷனில் அவர் என்னென்ன சாதிச்சாருன்னு நான் இப்போ பட்டியல் போட விரும்பலை. ஆனால் உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு விஷயமாக ஒன்று சொல்லணும்னா, இந்த டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் டிஎம்னு சொல்லுவாங்க. அந்த டிஎம்மை சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு சாதனை பண்ணிட்டாங்கன்னா அமர்ந்த நிலையிலே பூமியை விட்டு 3 அடி 4 அடி பறப்பார்கள். நான் பார்த்துருக்குறேன். உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தால் இன்றைக்கி கூகுளுக்கு போங்க. கூகுளில் போய் டிரான்சென்டென்டல் மெடிடேஷன் ஃப்ளையிங் இன் த ஏர்னு போடுங்க, வரும். 6 அடி 7 அடி பறக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அது சாத்தியம். இது வந்து ஒன்றும் வயரை கட்டி யாரும் தூக்கலை, அதையும் காட்டுறாங்க. இது யோக மகிமை தான். அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு 10,000த்தில் ஒரு பங்கு யோக மகிமை, அவ்வளோதான் நமக்கு கிடைக்குது இப்போது. இது தவிர அவர் மெடிடேட் பண்ணி நமக்கு இயற்கையை கட்டுப்படுத்த முடியும். டிஎம்ஐ சேர்ந்த ஒருத்தன் இருக்கிற ஊரில் புயல் வராது, மழையின்மை வராது அப்படின்னு சொன்னார். அப்போ அவருடைய கவர்னிங்கில் ஒர்க் பண்ண சில பேர் ராமேஸ்வரத்தில் இருந்தபோது ராமேஸ்வரத்தில் புயல் வந்துருச்சு. அப்போ அவர் என்ன தெரியுமா பண்ணார், நீங்கள் ஒழுங்காக மெடிடேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் எப்படியா புயல் வரும் என்று சொல்லி அவர்களை உடனே பணி நீக்கம் செய்து விட்டார். நீங்கள் ஒழுங்காக மெடிடேஷன் பண்ணாமல் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு அவ்வளோ தூரம் அவருக்கு நம்பிக்கை இருந்தது. அவர் பல அற்புதங்கள் செய்து காட்டி இருக்கிறார். இன்றைக்கும் டிஎம் வந்து உயிரோட்டமாக வாழுது. இது ரெண்டாவது உதாரணம். மூணாவது அரவிந்தர், பாண்டிச்சேரி அரவிந்தர். அவர் வந்து யோகத்தில் ஈடுபட்டார். ஆழ்நிலை தியானத்தில் பெரிய லெவலுக்கெல்லாம் எட்டினார். அவருக்கு என்னென்னா இந்த ஆன்மீகத்தை எல்லாருக்கும் பரப்பணும், ஆனால் கொஞ்சம் பொருளாதார உதவி தேவைப்படுது. அது இருந்தால் நம்ம அரவிந்த ஆசிரமம் ஒன்று அமைச்சு நம்ம ஒரு தனி ஸ்கூல் ஆஃப் தாட்டே உண்டு பண்ணலான்னு ரொம்ப ஆசைப்பட்டார். யோக தியானத்திலே அவர் பிரார்த்தனை பண்ணின போது அது நடக்கும் என்று அவருக்கு தோன்றியது. அப்போ இன்றைக்கி மதர் அல்ஃபோன்சா என்று ஒரு மேல்நாட்டு பெண்மணி அந்தம்மா கனவுல தோன்றி அந்தம்மா அங்கேருந்து புறப்பட்டு வந்து இவரை பார்த்தோன்னே, இவரை தான் நான் கனவுல பார்த்தேன், இவருக்கு போய் இவனுடைய சொத்தெல்லாம் அர்ப்பணம் பண்ணுன்னு சொல்லி எனக்கு கடவுள் உத்தரவு கொடுத்தார் என்று அந்த அம்மா தன் சொத்து பூரா அவருக்கு கொடுத்து அவர் அரவிந்தர் ஆசிரமம் இன்றைக்கி உலக பிரசித்தி பெற்றதாக இருக்குது. அரவிந்தர் ஆசிரமம்னா எல்லாருக்கும் தெரியும். இவர் நம் கண்காண வாழ்ந்த ஒரு யோகி. அடுத்து இந்த காஞ்சி பெரியவர் இருக்காரே, அவர் டெய்லி பொறி தான் சாப்பிடுவார், வேறு ஒன்றும் சாப்பிட மாட்டார். அவர் யோக தியானத்தில் மணிக்கணக்காக உட்காந்துருப்பார். அவருக்கு ஞான திருஷ்டி ஓரளவு உண்டு, வாக்கு பலிதம் உண்டு.
அவருடைய வாழ்க்கை வரலாற்று ஒரு சின்ன சம்பவம். அப்போ வந்து நம்ம தேச சஞ்சாரம் இந்து மதத்தை பரப்புறதுக்கு பல இடங்களுக்கு போகணுங்கிற போது பல கிராமங்கள் நிறைந்த ஒரு பகுதிக்கு போகலாம் என்று தீர்மானித்து தன்னுடைய செக்ரட்டரி சிறிகாரியம்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட நம்ம இந்த ரூட்டில் போகலாம் அப்படின்னோடனே அப்போ அவர் என்ன சொன்னார், அந்த செக்ரட்டரி, சாமி மடத்துக்கு வருமானம் ரொம்ப கம்மியாக இருக்குது, நம்ம பல பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கோம், நிர்வாகம் பண்ணுறது பிரச்சனையாக இருக்குது, பட்டண பக்கம் போனாலும் பணக்காரங்க நமக்கு நிதி உதவி பண்ணுவாங்க, காணிக்கை சமர்ப்பணம் பண்ணுவாங்க, கிராமத்து பக்கம் போனால் என்ன படியால் அளந்தா கொட்ட போகிறான் காசை, அவன் எல்லாம் வந்து கோமணத்தை கட்டி தலையிறானுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ இவர் காஞ்சி பெரியவர் என்ன சொன்னார், எப்பா பகவான் நினச்சான்னா பாலைவனத்தில் தங்கமாக கொட்டும்டா, நான் சொல்கிறத செய், கிராமங்களுக்கும் இந்து மதம் பரவ வேண்டாமா, பட்டணத்துக்கே போயிட்டு இருந்தால் எப்படி அப்படின்னு சொன்னார். அவருக்கு மனசுலே ஏதோ சாமி சொல்கிறாருன்ட்டு கிளம்பிட்டாங்க. அப்படியே பாத யாத்திரையை போய் ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் போய் அவங்க டேரா போட்டு தங்கியிருந்தாங்க. அப்போ செய்தி பரவிடுச்சு, சுற்றும் இருந்த கிராமங்கள் ஒரு 20-30 கிராமங்களுக்கு காஞ்சி பெரியவர் வந்திருக்கார் அப்படின்னு செய்தி பரவிடுச்சு. உடனே என்னாச்சு, அங்கங்கே இருந்து நிலக்கிழார்கள், நிலைச்சுவான்தாரர்கள், விவசாயிகள் ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. என்ன ஆச்சுன்னு சொன்னால், அவரவர் கரன்சியாக தங்கமாக சில்லறையாக கொட்டுறாங்க. ஒரு பெரிய ஜமுக்காலத்தை விரிச்சிட்டாங்க. அப்படியே மலையாக கொண்டு வச்சு ஒரு 2 நாள் தான் இருந்தாங்க. இவ்வளவு பணம் வரும்னு யாரும் நினைக்கல. அப்போ அந்த செக்ரட்டரிக்கு இதை எண்ண முடியாத போல, இதை எப்படி எண்ணுறது அப்படின்ட்டு, சரி ஒரு படியால் அளப்போம், அளந்து அதை மட்டும் எண்ணுவோம், அப்போ ஒரு படி அளந்தால் இவ்வளோ தோராயமாக இவ்வளோ பணம் இருக்கும் அப்படின்னு கணக்கு பண்ணி எவ்வளவு படி இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லி படி கணக்கில் அவர் அளந்து போட ஆரம்பித்தார் சாக்கில். அப்போ காஞ்சி பெரியவர் ஒரு லோ டவுனில் கிராமத்தில் என்ன படியிலே அளக்க போகிறாங்க காசை அப்படின்னு யாரோ சொன்னதாக ஞாபகம் எனக்கு அப்படின்னு நம்பிட்டு சிரி போட சொன்னார். இவர் பார்த்தார், சாமி தப்பாக பேசினார். அது அவருடைய அந்த யோக தியானத்திலே இங்கெல்லாம் போகலாம், போனால் நமக்கு வந்து கை வெறுங்கையாக திரும்ப மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு இல்லையா? இது ஒரு யோக மகிமை தானே. அடுத்தாப்புல பால் பிரண்டன் ஒரு ஆள், வெள்ளைக்காரர். அவர் இந்தியாவை பற்றி நிறைய புத்தகங்களை படிச்சுட்டு, இந்தியர்கள் கண்களிலே உலகத்தில் எந்த நாட்டு மனிதனுடைய கண்ணிலும் தெரியாத ஒரு பிரகாசம் தெரியும் என்று பல நூல்களிலே படிக்கிறேன், வெள்ளையர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிரகாசத்தை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவன் தன் சொத்துக்களையெல்லாம் விற்று பணமாக்கி இந்தியாவுக்கு வந்து பாம்பே டெல்லியெலாம் பார்த்தா ஏமாற்றம் தான் மிஞ்சியது. புத்தகங்கள் படித்த அந்த திருஷ்டி பிரகாசம், கண் வெளிச்சம் யார் கண்ணிலையும் இருக்கிற மாதிரி தெரியல. அப்போ சில பேர் சொன்னாங்க, சவுத் இந்தியாவுக்கு போங்க, அங்கே தான் பக்தி ஜாஸ்தின்னு சொன்னாங்க. சவுத்துக்கு வந்தார். இங்கே விசாரித்தா நீங்கள் காஞ்சி பெரியவரை போய் பாருங்க அப்படின்னாங்க. காஞ்சி பெரியவரை பார்த்தா காஞ்சி பெரியவருக்கு ஓரளவு இருக்குன்னு, பட் நான் எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கிட்டே விஷயத்த சொல்லிட்டு அந்த ஆள், இந்த மாதிரி நினச்சி வந்தேன், அப்படி ஆள் ஒருத்தருமே இல்லையா இந்தியாவில் இப்போ அப்படின்னு. ஏன்பா நீ திருவண்ணாமலை போ, அங்கே ரமண மகரிஷின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு ஒரு அனுப்பினார். ரமண மகரிஷியை வந்து பால் பிரண்டன் பார்த்த உடனே விழுந்துட்டான். நான் தேடி வந்த ஆள் இவர் தான் என்று சொல்லி கடைசி வரை அந்த ஆசிரமத்துக்கு, ரமணாசிரமத்துக்கு ஒரு சேவை செய்து ரமணரை பற்றி எவ்வளோ புஸ்தகம் எழுதியிருக்கான். Indian yoga is the greatest சயின்ஸ்னு எழுதியிருக்கான். இது ஒரு உதாரணம். அப்புறம் வள்ளிமலைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வள்ளிமலையில் முருகன் கோயிலுக்கு படிக்கட்டு கட்டுறாங்க PWD. அப்படி கட்டும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துல கடப்பாறை குத்தினா பொதுக்குன்னு உள்ளே போயிடுச்சு. மற்ற இடங்களில் போனால் பாறை எதிர்த்துச்சு, இவங்க சம்மட்டியை வச்சு அடித்து தகர்த்தாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல புதுக்குன்னு உள்ளே போயிடுச்சு. பார்த்தா ஒரு பெரிய குகை மாதிரி இருக்குது. உடனே டார்ச் வச்சு அடித்து பார்த்தா உள்ளே ஒரு 6 அடி அல்லது 7 அடி இருக்கும். ஒரு மனுஷன் உட்காந்து நீளமாக இருக்குது, தாடி மீசையெல்லாம் இருக்குது, முடி செடி முடி இருக்குது, அப்படியே கண்ணு மூடிக்கிட்டு வாய் மட்டும் மனம் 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 என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்குது. இவங்க எல்லாம் பயந்து போய் இது என்னன்னு தெரியலடா, இது சாமியாரா பேயா பிசாசான்னு அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாம் வந்து கடப்பாறை கீழே போட்டு உடையன்ட்டாங்க. செய்தியை அர்ஜென்ட்டாக கிருபானந்த வாரியாருக்கு அனுப்பினாங்க. சுவாமி இந்த மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, நாங்கள் யாரும் அவருக்கு ஒன்றும் இடைஞ்சல் பண்ணலை அப்படின்னு. உடனே வேகமாக அவர் கிளம்பி வந்தார். கிளம்பி வந்து பார்த்துட்டு அவர் ஒரு யோகி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கார், நீங்கள் ஒரு சூடத்தை ஏற்றி வச்சுட்டு எல்லாரும் விழுந்து கும்பிட்டு அதை மூடிடுங்க, இந்த வகையாக இந்த வழியில் நீங்கள் படிக்கட்டு போட வேண்டாம், தள்ளி போடுங்க அப்படின்னா. நீங்கள் இன்றைக்கி அதை பார்க்கலாம். வள்ளிமலைக்கு போனீங்கன்னா படிக்கட்டு நேராக வந்துட்டு இருக்கும், ஒரு இடத்துல அப்போ டீவியேட் ஆகும். அதுக்கு கீழே தான் அந்த முனிவர் இன்னும் உட்காந்து தவம் பண்ணிகிட்டு இருக்கார். இது நம்ம கண்காண வந்த செய்தி, பத்திரிகைகள்லாம் வந்துச்சு. அது ஒரு அடுத்த செய்தி. அடுத்து இந்த அடியனுடைய குருவின் மூத்த குமாரர் ரங்கராஜன் சுவாமி, அவர் அனுமார் உபாசகர். அவருடைய குரு வந்து சுவாமி ஸ்வராஜானந்தான்னு ஒருத்தர். அவர் வந்து பூர்வாசிரமத்தில், அதாவது சன்னியாசம் வாங்குறதுக்கு முன்னால் சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டர் இருந்தார். ஒரு மாத்வா பிராமணன். அவர் வந்து திடீரென்று அனுமாரால் ஆட்கொள்ளப்பட்டார். அவர் யோகி.
அந்த பழைய தொழிலை விட்டுட்டு அவர் வந்து யோகத்தில் தீவிரமாக ஈடுபட்டு தாடி மீசையெல்லாம் வளர்த்து சன்னியாசியாக காட்சியளித்த நிலையில் பழைய நண்பர்களை அடிக்கடி வந்து பார்த்துட்டு போவாங்க. அதில் திரைப்பட நடிகர் பாலாஜியும் அவரும் நண்பர்கள். அவர் ஒரு நாள் வந்து, சுவாமி என்னுடைய சகோதரி வந்து உங்களை சேவிக்கணும்னு ஆசைப்படுறா, நான் கார் அனுப்புகிறேன், அப்பா வீடு பக்கத்தில் தான், கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுங்க எனக்காக அப்படின்னு கேட்டோடனே சரி அப்படின்ட்டு காரில் போய் அங்கே போனால் இந்த பாலாஜியுடைய சகோதரி வந்து தலையில் பூ இல்லை, நெத்தியில் பொட்டு இல்லை, வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு ஒரு விதவை மாதிரி நிற்கிது. அந்த அம்மா வந்து இவர்கிட்ட, சுவாமி நமஸ்காரம், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படி நான் விதவையாக நிர்கதியாக நிற்கிறேன் அப்படின்னு கேட்டான். ஒரு கணம் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு சொன்னார், நாளையிலிருந்து இன்னைக்கு நீ நிற்கிறியே இதே மாதிரி ஆயுசு முழுக்க நிற்ப அப்படின்னார். என்ன செய்துன்னா அந்த அம்மா விதவை இல்லை, அந்த அம்மாவுடைய கணவர் இருக்கார், பெரிய தனவந்தர். இவரை சோதிக்கிறதுக்காக, இவர் கண்டுபிடிக்கிறாரான்னு பார்க்கணுங்கிறதுக்காக விடோ மாதிரி தோற்றம் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி நிற்கிறது, கேள்வி கேட்குது. அவர் சொல்லிட்டார், நாளையிலேருந்து இப்போ இருக்கிற நிலைமை தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். மறுநாள் அந்த அம்மாவுடைய கணவர் இறந்து போனார். அதுக்கப்புறம் ஆயுசு முழுக்க அது வேலை செய்யலை தான். அப்புறம் நடிகர் பாலாஜி வந்து அழுதார், சாமி இப்படி சபிச்சிட்டிங்களே. நான் சபிக்கலை, சத்தியமாக நான் சபிக்கலை, நடக்க போகிறது என்னன்னு சொன்னேன், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னார். இதை வந்து ரங்கராஜன் சுவாமிகள் எனக்கு சொல்லி எனக்கு தெரியும். இதெல்லாம் இந்த யோக மகிமை இன்றைக்கி நம்ம பிரத்யட்சமாக பார்க்கக்கூடிய இந்த மாதிரி நிறையா சொல்ல சொன்னால் சொல்லுவேன், அப்படி இருக்குது. அதனால் யோகத்தை நம்ம நம்பாமல் எப்படி இருக்கிறது? இப்போ இந்த காலத்தில் இவ்வளோ நடக்குதுன்னா அந்த காலத்தில் எவ்வளோ நடந்திருக்கும்? இன்றைக்கி முனிவர்கள் இருக்கிறார்கள், காடுகளிலும் மலைகளிலும் இருக்கிறார்கள். அருவருப்பினாலே அவர்கள் இந்த பக்கம் வர்றதில்லை. அதனால் யோகம் உண்மை, யோகிகள் உண்மை, அவர்கள் கொடுத்த வேதங்கள் உண்மை, சாத்திரங்கள் உண்மை. அந்த யோகிகள் நமக்கு வேதங்களையும் புராணங்களையும் கொடுக்கவில்லை என்றால் இந்து மதம் இல்லை. அதனால் நாம் யோகிகளை மதிப்போம், வணங்குவோம். பொய்யர்கள் என்று இகழ வேண்டாம். மற்ற மதங்களில் வாரக்கணக்கிலே மாதக்கணக்கிலே பிரேயரில் ஜபத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இங்கே இந்திய ரிஷிகள் லட்சக்கணக்கான ஆண்டுகள் தியானத்திலேயே இருப்பதாக நாம் படிக்கிறோம். அது அவங்களால் முடியும். ஆயுளை நீட்டிக்க முடியும், இளமையை நீட்டிக்க முடியும், நோய்கள் வராமல் பார்த்து கொள்ள முடியும், கொட்டும் மழையிலும் கொளுத்தும் வெயிலிலும் அசையாமல் அமர்ந்திருக்க முடியும், புலி சிங்கங்கள் அருகே வராமல் செய்ய முடியும். அப்படிலாம் எனக்கு பர்சனலாக கதைகள் நிறைய தெரியும்.
ஆகவே இந்த யோக பாதைக்கு நான் போகலை. நான் வந்து ராமானுஜ சம்பிரதாயத்தை சேர்ந்தவன். ஆனால் இந்து மதத்தில் யோகம் என்பது ஒரு முக்கியமான சாஸ்திரம். யோகிகள் இருக்கிறார்கள். யோகிகள் இல்லை என்றால் புராணங்கள் இல்லை, வேதங்கள் இல்லை, இந்து மதமே இல்லை. அப்போது சனாதன தர்மத்தை காக்க வேண்டிய கடமையில் நான் இருப்பதாலே இதையெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொன்னேன். யோகிகளை கௌரவிப்போம் என்று கூறி மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய ஸ்ரீமன் நாராயண்.